கொல்கத்தாவில் ஒரு தமிழ்ச்சங்க கட்டிடம் ஏற்பாடு செய்யணும்னு வந்து புரட்சி தலைவர்கிட்ட கேட்கிறாங்க. 5 லட்சம் ரூபாய் அதற்கு டொனேஷன் தராரு. அந்த கட்டடத்தை திறக்கிறதுக்கு நீங்க தான் வரணும்னு புரட்சி தலைவரை கூப்பிடுறாங்க. முதலமைச்சரா இருக்கிறாரு, அவர் அங்க போறாரு. அரசாங்கத்தின் சார்பாக அவரை ராஜ்பவன்ல கொண்டு போய் தங்க வைக்கிறாங்க. இவர் தங்கி இருக்கக்கூடிய ராஜ்பவன் பக்கத்துல தமிழர்கள் இல்ல. இருக்கக்கூடிய அரசாங்கத்திட்ட சொல்றாரு, நான் இங்க தங்கலைங்க, தனியா ஒரு ஹோட்டல்ல தங்குறேன். ஏன் இல்ல, நான் இங்க வந்திருக்கிறத பார்த்துட்டு என்னை பார்க்க என்னுடைய தமிழக மக்கள் கூட்டம் கூட்டமாக வருவார்கள், இங்கிருந்தால் என்னால் அவர்களை பார்க்க முடியாது, அவர்களால் என்னையும் பார்க்க முடியாதுன்னு ஒரு ஹோட்டல்ல தங்குறார். ஹோட்டலை விட்டு இறங்கி கார்ல வந்துட்டு இருந்தோம், திடீர்னு இறங்கி நடக்க ஆரம்பிச்சிட்டாராம். போனவர் வழியில ஒரு கொய்யாப்பழம் விற்கிற அம்மா, ஐயா இந்த ஒரு கொய்யாப்பழம் அப்படின்னு இருக்கு, எவ்வளோ அப்படின்னு கேட்டுறேன், அப்படின்னு காசு கேட்பனா அப்படின்னு இருக்கு அந்த அம்மா. இல்ல இல்ல நீங்க சொல்லுங்கன்னு சொல்லி அந்த அம்மாவிடமிருந்து அத்தனை கொய்யா பழங்களையும் வாங்கி எல்லாருக்கும் கொடுத்துட்டு, இந்தா நீ விற்கிறையே தவிர என்னைக்கா சாப்பிட்டிருக்கியான்னு சொல்லி அந்த அம்மா கையிலேயே ஒண்ணு கொடுத்து சாப்பிட சொன்னாராம்.
சபா சபா சா.
எங்க தெரியுமா வந்திருக்கு? நாடோடி மன்னன்ல சொல்லுவார், நீங்கள் மாளிகையிலிருந்து மக்களை பார்க்கிறீர்கள், நான் மக்களோடு மக்களாக இருந்து மாளிகையை பார்க்கிறேன்.
நீங்கள் மாளிகையிலே இருந்து மக்களை பார்க்கிறவர்கள், இருந்து மாளிகையை கவனிக்கிறவர்.
நிழலையும் நிஜமாக்கிய ஒரே தலைவன் நம்முடைய புரட்சி தலைவர். அதனால தானங்க இன்னமும் அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
கொஞ்ச நாட்களே பதவியில் இருந்தாலும் மக்களின் குறைகளை தீர்ப்பவன் தான் அறிவாளி.